Delhi சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஏழு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ள பாஜக இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் ஆட்சி அமைக்கிறது. டெல்லியில் உள்ள எழுபது சட்டமன்ற தொகுதிகளுக்கு கடந்த ஐந்தாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. தேர்தலில் பதிவான வாக்குகள் காலை எட்டு மணி முதல் எண்ணப்பட்டு வருகின்றன. ஆம் ஆத்மி, பாஜக, congress இடையே மும்முனை போட்டி நிலவிய டெல்லி சட்டமன்ற தேர்தலில் தொடக்கம் முதலே பாஜக அதிக தொகுதிகளில் முன்னிலை வகித்து வந்தது. பெரும்பான்மைக்கு தேவையானதை விட அதிகமான தொகுதிகளில் பாஜக முன்னிலை பெற்றது. டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி அமைப்பது உறுதியானதால் உற்சாகமடைந்த அந்த கட்சியின் தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால், துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் தோல்வியடைந்துள்ளது அக்கட்சி தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லியின் எழுபது தொகுதிகளிலும் போட்டியிட்ட congress கட்சி ஒரு தொகுதியில் கூட முன்னிலை பெற முடியாதது அந்த கட்சி தொண்டர்களிடம் சோர்வை ஏற்படுத்தியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.